Okay guys, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது டிசிடி, நான் உங்கள் ராகுல். இப்போது நம்ம இந்தியன் டீம் newzeland ஐ வந்து newzelandல வந்து ஃபேஸ் பண்ண போகிறாங்க. இது வந்து கண்டிப்பாக ரொம்பவே காம்படிஷனான ஒரு, எப்படி சொல்கிறதுனா ஒரு ரெண்டு பக்கமுமே வந்து ஸ்ட்ராங்கான ஒரு டீமாக தான் இருக்காங்க. நம்ம இந்தியன் டீம் இப்போ ஆஸ்திரேலியன் டீமை வின் பண்ண ஒரு பெரிய ஒரு ஸ்பிரிட்டோடையும், அதே சமயத்தில் newzeland டீம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீலங்கன் டீமை வந்து ஒயிட் வாஷ் பண்ண ஒரு பெரிய ஒரு ஸ்பிரிட்டோடையும் வந்து இப்போ நம்ம இந்தியன் அணியை வந்து சந்திக்க போகிறாங்க. இப்படி இருக்கும்போது நம்ம இந்தியன் அணியோட பேட்டிங் லைனப்பில் இன்னுமே அந்த நம்பர் ஃபோர் பொசிஷனில் யார் விளையாடுவாங்க அப்படின்ற ஒரு பெரிய ஒரு கேள்விக்குறி இருக்குது. அதை பற்றின ஒரு அனலைசேஷன் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதனால் இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். பார்த்துட்டு உங்களோட ஒப்பீனியனை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து போஸ்ட் பண்ணுங்கள். நம்ம இந்தியன் டீம் வந்து அந்த நம்பர் ஃபோர் பொசிஷனுக்கு வந்து ட்ரை பண்ணாத பிளேயர்ஸே கிடையாது. உதாரணத்துக்கு நம்ம சொல்லணும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா நம்மளோட ரஹானே, ரைனா, அம்பாத்தி rayudu, அதுக்கப்புறமேட்டு வந்து மனிஷ் பாண்டே, ஸ்ரேயஸ் ஐயர் அப்படின்ட்டு வந்து நிறைய பேர் வந்து நம்ம இந்தியன் டீம் வந்து நம்பர் ஃபோருக்கு ட்ரை பண்ணிட்டாங்க. ஆனால் அந்த நம்பர் ஃபோர் நம்ம இந்தியன் டீமுக்கு ஒர்க் அவுட் ஆகாமே இருந்துச்சு. கடைசியாக வந்து அம்பாத்தி rayudu விளாடுவார் அப்படின்ட்டு வந்து இந்த ஏசியா கப்பு, அதுக்கப்புறம் வந்து வெஸ்ட் இண்டீஸ் டூரெல்லாம் வச்சு நம்ம இந்தியன் டீம் வந்து ஃபிக்ஸ் பண்ணாங்க. ஆனால் அம்பாத்தி rayudu கிட்ட இருந்த ஒரு பெரிய ஒரு கேள்விக்குறி அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்விங்கிங் கண்டிஷன்னா எப்படி பர்ஃபார்ம் பண்ண போறாரு அப்படின்றது தான். ஏன்னா இப்போ இங்கிலாந்து வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாகவே ஸ்விங்கிங் கண்டிஷன், அதில் வந்து நம்ம அம்பாத்தி rayudu நல்லா பர்ஃபார்ம் பண்ணுவாரா அப்படின்ற ஒரு பெரிய ஒரு கேள்விக்குறி வந்துச்சு. ஏன்னா அம்பாத்தி rayudu விளையாண்டது எல்லாமே இந்தியாவில தான் விளையாடி இருக்காரே தவிர ஓவர்சீஸ்ல அவருக்கு வந்து அவ்வளோவா ஒன்றும் எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது. இப்படி இருக்கும்போது ஆஸ்திரேலியாவில் நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துட்டா கண்டிப்பாக அந்த நம்பர் ஃபோர் பொசிஷனுக்கு அம்பாத்தி rayudu அப்படின்னு வந்து ஃபிக்ஸ் ஆன நிலமையில ஆஸ்திரேலியாவில் நம்ம அம்பாத்தி ராயுடோட பர்ஃபார்மன்ஸ் ரொம்பவே கம்மியாக இருந்துச்சு. இதை அடுத்து கடைசி மேட்ச்ல ஆஸ்திரேலியா வர்சஸ் இந்தியாவோட கடைசி ஓடிஐ மேட்ச்ல நம்மளோட எம் எஸ் dhoni வந்து அந்த நம்பர் ஃபோர் பொசிஷன்லையும் கேதார் ஜாதவ் நம்பர் ஃபைவ் பொசிஷன்லையும் நம்ம இந்தியன் டீம் வந்து இறக்குனாங்க. அது வந்து நம்ம இந்தியன் டீமுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு சக்ஸஸை தான் வந்து கொடுத்துச்சு. இதை அடுத்து அந்த மேட்ச் முடிஞ்சானே வந்து ப்ரெஸ் மீட்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம rohit sharma வந்து அவரோட ஒரு ஒப்பீனியனையும் எடுத்து வச்சிருக்காரு. அவர் அப்படி என்ன சொன்னாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னை பொறுத்த வரைக்கும் இந்த நம்பர் ஃபோர் பொசிஷனுக்கு பர்சனலாக சொல்லணும்னா நான் வந்து எம் எஸ் dhoni தான் வந்து சஜஸ்ட் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி இப்போ வந்து rohit sharma வந்து latest ஆக ஒரு ப்ரெஸ் மீட்ல வந்து சொல்லியிருக்காரு. இவர் வந்து இப்படி ஒரு பக்கம் சொல்ல, நம்மளோட இந்தியன் அணியோட முன்னாள் கேப்டனான சௌரவ் ganguly யும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கருத்தை வந்து எடுத்து வச்சிருக்காரு. நம்ம இந்தியன் டீம்ல வந்து அந்த நம்பர் ஃபோர் பொசிஷனுக்கு எம் எஸ் dhoni விளையாடுறது தான் கரெக்டா இருக்கும், அதே சமயத்துல நம்பர் ஃபைவ்ல கேதார் ஜாதவ் விளையாடணும், இதுதான் வந்து நம்ம இந்தியன் டீமுக்கு வந்து ஒரு சக்சஸ்ஃபுல்லான ஒரு பேட்டிங் லைனப்பை தரும் அப்படின்ற மாதிரி இப்போ வந்து சௌரவ் ganguly யும் வந்து சொல்லியிருக்காரு. சரி ஓகே கைஸ், நீங்க சொல்லுங்க, இப்போ வரப்போற newzeland டூர்ல நம்பர் ஃபோர் பொசிஷன்ல யார் விளையாடுவா? எம் எஸ் dhoni விளையாடுவாரா, அப்படி இல்லைன்னா வந்து நம்மளோட அம்பத்தி ராயுடுவே வந்து அந்த நம்பர் ஃபோர் பொசிஷனை விளையாடுவாரா அப்படின்ற உங்களோட ஒப்பீனியனை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல வந்து போஸ்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸோட மறக்காம ஷேர் பண்ணுங்க. இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் the video.